நம்ம வந்து கோபத்தினுடைய கடும் விளைவுகளை தெரிஞ்சிருந்தாலும், கோபம் வந்து எதனால் வருதுங்கிறது எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிருந்தாலும், இவ்வளோலாம் தெரிஞ்சு வச்சிருந்தாலும் திடீர்னு கோபம் வரத்தான் செய்யும். சரிங்களா? அது வந்து கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். கிருஷ்ணன் என்ன சொல்கிறாரு, எப்படி வந்து கடலில் வந்து ஆறுகள் பல திசைகள்லேருந்து வந்து சேர்ந்து கலக்குதோ, அப்படி கலந்தாலும் அந்த கடல் வந்து தழும்பாமல் இருக்கும். ஆறுகள் வந்து பல விதமான திசைகள்ல இருந்து வந்து கடலுக்குள்ளே வந்து உழுகுது. ஆனால் கடல் வந்து பொங்கி வழியாமல் அப்படியே வந்து நிதானமாக இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி மனிதன் எடுத்துக்கிட்டா அவனுக்கு பல வகையான எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி ஆறுகள் வந்து கடலில் பல திசைகள் வந்து கலக்குதோ, அதே மாதிரி மனிதனுக்கு வந்து பல வகையான எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல எண்ணங்களும் வரும், கெட்ட எண்ணங்களும் வரும். மனிதன் இருந்தால் அப்படி தான் இருக்கும். ஆனால் யார் வந்து அந்த எண்ணங்கள் எல்லாத்தையும் மேலே செயல்படுத்தாமல் இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து நிம்மதி அடைய முடியும்னு சொல்கிறாரு. ஸோ எப்படி வந்து கடல் வந்து ஆறு வந்து எல்லா திசைகளை வந்து கலந்தாலும் அது வந்து பொங்கி வழியாமல் ஒரே நிதானமாக இருக்குதோ, அதே மாதிரி நமக்கு எண்ணங்கள் பலவிதமான எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இருந்தாலும் நம்ம வந்து நிதானமாக எல்லா எண்ணத்தையும் செயல்படுத்திடணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நிதானமாக இருந்தோம்னா தான் நம்ம நிம்மதி அடைய முடியுங்கிறாரு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நமக்கு பல வகையான எண்ணங்கள் வருது. அந்த எண்ணங்களில் வந்து ஒரு சிலது வந்து தெய்வீக எண்ணங்களாக இருக்கும், ஒரு சிலது அசுர குண எண்ணங்கள், அசுர எண்ணங்களாக இருக்கும். தெய்வீக எண்ணம்னா என்னது? அன்பாக இருக்கிறது, மற்றவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறது, நன்றி உணர்வு காட்டுறது, மற்றவங்கள்ட்ட நல்ல குணத்தை கண்டுபிடிச்சி பாராட்டுறது, மற்றவங்களை மன்னிக்கிறது, இந்த மாதிரி நல்ல குணங்களும் நம்ம நல்ல எண்ணங்களும் வரும். சில சமயத்தில் அசுர எண்ணங்களும் வரும். அசுர எண்ணம்னா என்னது? கோபம், அப்புறம் பழி வாங்கணும்னு நினைக்கிறது, காமம், பேராசை, தற்பெருமை, மற்றவங்களோட குறை கண்டுபிடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி அந்த வகையான எண்ணங்களும் வரும். ஸோ அசுர குணமும் வரும், தெய்வீக குணமும் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த தெய்வீக குணம் வர்றப்ப மட்டும் நம்ம வந்து என்ன பண்ணணும்? அதை செயல்படுத்தணும். அசுர குணம் வர்றப்ப அதை செயல்படுத்தக்கூடாது. கிருஷ்ணன் என்ன சொல்றாரு? அந்த தெய்வீக குணங்கள் வந்து நம்மளை வந்து கடவுளை நோக்கி கொண்டு செல்லும். ஆனால் இந்த அசுர குணங்கள் நம்மளை கடவுளை விட்டு விலக்கி கொண்டு போயிடும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த கோபம், இந்த மாதிரியான அசுர குணங்கள் மனசுல தோன்றப்ப நம்ம வந்து அதை செயல்படுத்தக்கூடாது. முதல் புரிஞ்சுக்கோங்க, கோபம் வர்றது இயல்பு, அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. எப்படி வந்து கடல்ல வந்து ஆறுகள் வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறது இயல்போ, அதே மாதிரி மனுஷன் இருந்தானா மனசுக்குள்ள வந்து பல வகையான எண்ணங்கள் வர்றது இயல்பு. அதுல கோபம்ங்கிறது வந்து ஒரு இயல்பு, அது வரத்தான் செய்யும். நம்ம வந்து எவ்வளவுதான், ஆனால் கண்டிப்பாக குறையும். நம்ம வந்து பகவத்கீதையை படித்து நம்ம மந்திர தியானம் பண்ணி கிருஷ்ணரை வழிபடுறப்ப அந்த கோபம் அடைகிற அளவு குறையும். ஒரு வாரத்தில் 4-5 தடவை கோபப்படு, நம்ம ஒரு வாரம் ஒரு நாள்லேயே வந்து நம்ம 4-5 தடவை கோபப்படுவோம் சம்டைம்ஸ். அந்த ஒரு வாரத்தை 4-5 தடவை கோபப்படுறதுங்கிறது வந்து ஒரு வாரத்தை 4-5 தடவையாக குறையும். அப்புறம் ஒரு மாதத்துக்கு 4-5 தடவையாக குறையும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குறையும். ஆனால் இருந்தாலும் அது சுத்தமாக நம்மளை விட்டு போகாது. சரிங்களா? அப்படிங்கிறப்ப வந்து என்ன பண்றது? கிருஷ்ணன் என்ன சொல்றாரு? அவரை சரணடைய சொல்றாரு. அவரை சரணடைஞ்சோம்னா அவர் என்ன பண்றாரு? யாரு வந்து அவரை சரணடைஞ்சு அவரை தொடர்ந்து வழிபடுறாங்களோ அவங்களுக்கு வந்து தேவையான புத்தியை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அப்போ என்ன ஆகும்? நம்ம வந்து கிருஷ்ணரை சரணடைனா என்னது? கோபம் வந்த உடனே என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ண மந்திரத்தை மனசுல சொல்லி கேட்க ஆரம்பிக்கணும். ஸோ கோபம் வர்றது இயல்பு. கோபம் வந்துச்சுன்னா உடனே ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லி நம்ம வந்து மனசுல கிருஷ்ணரை சரணடையணும். உடனே என்ன ஆகும்? கிருஷ்ணர்கிட்ட வந்து உங்களுக்கு பிடிச்ச கிருஷ்ணரோட உருவம் கூட நினச்சிக்கோங்க. ஒரு ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச கிருஷ்ணரோட டெய்ட்டி உருவம் நினச்சிக்கிட்டு ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொன்னீங்கன்னா மனசு வந்து சீக்கிரமாக வந்து அமைதியாயிரும். கிருஷ்ணா என்னை வந்து இந்த கோபத்துலேருந்து விடுவிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மனசு வந்து கோபத்துலேருந்து டக்குன்னு சீக்கிரமாக விடுபட்டுரும். சரிங்களா? அப்புறம் கோபம் விடுபட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிச்சோம்னா சரியாக செய்வோம். இல்லாட்டி நம்ம என்ன பண்ணுவோம்? எடுத்தோம் கவுத்தோம் சொல்லி ஏகப்பட்ட எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம், எடுத்தோம் கவுத்தோம் சொல்லி செயல்களை செஞ்சு சூழ்நிலையை இன்னும் மோசமாக ஆக்கிடுவோம். ஸோ கோபம் வர்றது இயல்பு. கோபம் வர்றப்ப நம்ம கிருஷ்ணரை சரணடையணும். கிருஷ்ணரை சரணடைறது எப்படி? கிருஷ்ணருடைய அழகான உருவத்தை நினச்சிக்கோங்க, கிருஷ்ணருடைய ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லுங்க. சொன்னீங்கன்னா கோபம் வந்து நமக்கு வந்து அடங்கிரும். கோபம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம கிருஷ்ணர் புத்தியை கொடுக்குறாரு. கோபம் அடங்கினோடனே நமக்கு கூடிய புத்தி வந்து சரியான புத்தி. அந்த புத்தியோட நம்ம செயல்பட்டோம்னா நம்ம சரியான விஷயங்களை செய்வோம். சரி பிரபு, நான் வந்து இன்னும் சாண்டிங் பெர்ஃபெக்டாக பண்ண ஆரம்பிக்கல, நான் டெய்லி பண்ணுறதில்ல, அப்படியே பண்ணாலும் ஒரு ரவுண்ட் தான் பண்ணுறேன், அதனால கோவம் வந்தோடனே எனக்கு வந்து சாண்டிங் வந்து வரமாட்டேங்குது. சொல்கிறது புரியுதுங்களா? எப்போ வந்து கோவம் வந்துச்சுன்னா சாண்டிங் வரும்? நம்ம ரெகுலராக காலையில் ப்ராக்டிஸ் சாண்டிங் பண்ணி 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 ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருந்தோம்னா கோவம் வந்தோடனே சாண்டிங் அதுவாக வரும், மனசு அமைதியாகும். ஆனால் நம்ம வந்து ரெகுலராக சாண்டிங் பண்ணலை, ஏதோ பண்ணுறது சாண்டிங் ஏதோ ஒரு ரவுண்டு பேருக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ கோவம் வர்றப்ப அந்த சாண்டிங் வராது. அப்போ என்ன ஆயிரும்? நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? கோவப்பட்டு ஏதாவது ஒரு தவறான காரியத்தை பண்ணிடுவோம். அப்பயும் கவலைப்படாதீங்க. அதுக்கும் கிருஷ்ணர் ஒரு கேரண்டி தர்றாரு. என்ன சொல்றாரு? என்னுடைய பக்தன் ஒரு மோசமான காரியத்தை பண்ணா கூட அவன் வந்து திரும்ப பக்தி சேவையை கண்டினியூஸாக பண்ணிட்டே இருந்தானா, பக்தி பண்ணிட்டே இருந்தான்னா அவன் சீக்கிரம் நல்லவனாயிருவான் அப்படிங்கிறார். என்னுடைய பக்தன் வந்து என்றுமே அழிவதில்லை. பகவத்கீதை அத்தியாயம் 9 பதம் 30 31 இதை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? என்னுடைய பக்தன் தவறுதலா ஒரு தவறான காரியத்தை பண்ணிட்டா கூட அவன் வந்து எனக்கு பக்தி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அவன் வந்து சரியான பாதைக்கு திரும்ப வந்துடுவான். அப்ப என்ன அர்த்தம்னா நம்ம வந்து பக்தியை பண்ணணும்னு அர்த்தம். கோவம் வந்து நம்ம எனக்கு கோவம் வருது, என்னால் வந்து நல்லவனா நடந்துக்க முடியல, நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன், ரொம்ப போட்டு வருத்தப்படாதீங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் பக்தியை சரியாக பண்ணணும். பக்தியை சரியாக பண்ணுறேன்னா எப்படி? விக்கிரக வழிபாடு பண்ணுறது, மந்திர தியானம் பண்ணுறது. மந்திர தியானத்தை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து அந்த பியூரிஃபிகேஷன் நடக்கும். அப்படிங்கிறப்ப வந்து கிருஷ்ணன் என்ன சொல்கிறாரு? என்னுடைய பக்தன் என்றுமே அழிவதில்லை. அவன் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால தவறு பண்ணியிருந்தா கூட சீக்கிரம் வந்து அவன் நல்லவனாயிருவான் அப்படிங்கிறாரு. அப்போ வந்து நம்ம வந்து தெரியாமல் கோவப்பட்டா கூட நம்ம பக்தியை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து அந்த கோவம் வர்ற அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். அடிக்கடி வர்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் வந்தால் கூட அப்படியே வந்து டக்குன்னு போயிடும். முதல்ல வந்துச்சுன்னா அப்படியே ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒரு நாள் கூட அந்த கோபம் இருக்கும். ஆனால் அந்த நீங்கள் பக்தி பண்ணி பண்ணி மந்திர தியானம் பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், கோபம் வர்றதோட அளவு குறைஞ்சிரும். வர்றப்பையும் வந்து நம்மளை பாதிக்காமல் டக்குன்னு நம்மளை விட்டு போயிடும். அதான் கிருஷ்ணர் சொல்கிறாரு, யார் வந்து என்னை சரணடைஞ்சு எனக்கு வந்து பக்தி பண்ணுறாங்களோ அவங்க வந்து தெரியாமல் தவறு பண்ணால் கூட அவங்க வந்து சீக்கிரம் வந்து சரியானவங்களும் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் வந்து நமக்கு வந்து கேரண்டி கொடுக்குறாரு. சரிங்களா? ஸோ இதுதான் கோபத்தை பற்றி.